Hello friends, welcome to VK Kitchen. உயிரில்லாத நீதிபதியிடம் ஒழுங்கான நியாயம், அது என்ன? இந்த விடுகதைக்கான ஆன்சர் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோட எண்டு வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி வந்து மஷ்ரூம் பெப்பர் மசாலா, அதுக்கப்புறமா curd rice. First mushroom pepper masala எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. அதை நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அதில் 7 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் கட் பண்ணி வச்சுருந்த 2 வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ அது கொஞ்சம் ப்ரௌன் ஆன பிறகு அதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அதில் கட் பண்ணி வச்சுருந்த ஒரு தக்காளியை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு அது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ 3 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது எண்ணெய் நல்லா திரிஞ்சு வந்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மஷ்ரூமை அதில் சேர்த்துக்கலாம். 200 கிராம் மஷ்ரூம். மஷ்ரூம் வந்து அதிலே நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போது கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருந்த பவுட்ரை சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக வேணுமுன்னா 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அது கூட கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது புரட்டாசி மாதன்றதுனால நான்வெஜ்ஜுக்கு ஒரு நல்ல ரீப்ளேஸ்மெண்ட்டாக மஷ்ரூம் இருக்கும். அதனால் இதை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நம்ம தயிர் சாதம் செஞ்சுக்க போகிறோம். ஆல்ரெடி 2 கப் அரிசியை குழைய வச்சு வேக வச்சுருக்கோம், அதை எடுத்துக்கலாம். இப்போ அதில் வந்து 2 கிளாஸ் மில்க் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ ஒரு பேக்கெட் தயிர் சேர்த்துக்கலாம். நாங்கள் இதை மதியம் லஞ்சுக்கு சாப்பிட்றதுனால பால் அதிகமாக ஊற்றி தயிர் கம்மியாக ஊற்றிருக்கோம். ஏன்னா அப்போ தான் மத்தியானத்துக்கு புளிக்காமல் இருக்கும். நீங்கள் இப்போவே சாப்பிட்றதா இருந்தால் பால் கம்மியாக ஊற்றிட்டு தயிர் அதிகமாக கூட ஊற்றிக்கலாம். இப்போ அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
ரொம்ப கெட்டியாக இருக்குன்றதுனால நம்ம அது கூட கொஞ்சம் தண்ணியாக வேணுன்றதுனால தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்மூத்தாக வந்தோடனே நம்ம துருவி வச்சுருந்த கேரட்டை அது மேலே சேர்த்துக்கலாம். இப்போ அது மேலே கட் பண்ணி வச்சுருந்த 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருந்த இஞ்சி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மாதுளைப்பழம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தாளிப்பு பண்ணுறதுக்காக ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம தாளித்து வச்சுருந்ததில் தயிர் சாதத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா சுவையான தயிர் சாதமும் மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை மசாலாவும் ரெடி ஆகிடும். விடுகதைக்கான ஆன்சர் வந்து தராசு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் தயிர் சாதமும் மஷ்ரூமும் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள்.